அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல். இன்றைக்கி நம்ம சேனலில் சாஃப்டான இட்லிக்கு மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். பட் இது எப்பவும் போல் மாவாக இல்லாமல் இதில் நம்ம வந்துட்டு கம்பு, கேழ்வரகு, கவுனி அரிசி, கருப்பு உளுந்து எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். இது எல்லாமே சேர்த்து நம்ம எப்படி சாஃப்டான இட்லிக்கு மாவு அரைக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எல்லா அரிசியுமே அளந்து போடுறதுக்காக நான் வந்து ஒரு குட்டி டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இது வந்து 100 கிராம் இருக்கும் அளவு. இதில் ஒரு டம்ளர் நிறையா கவுனி அரிசி சேர்த்துக்கிட்டேன் முதல்ல. அதுக்கப்புறம் அதே டம்ளர்லேயே கேப்பை அண்ட் கம்பு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதே டம்ளர்லேயே உடச்ச கருப்பு உளுந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. தண்ணி போட்டு ஒரு 3-4 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஊற விட்டுறலாம். இது ஒரு 8லேருந்து 9 மணி நேரம் கிட்ட நல்லா ஊறணும். நீங்கள் நைட்டு மாவு அரைக்க போகிறீங்க அப்படின்னா காலையில் ஊற போட்டுருங்க. இல்லை காலையில் தான் அரைக்கணும் அப்படின்னா நைட்டே தூங்கும் போது ஊற போட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். இப்போ அதை மூடி போட்டு அதை அப்படியே ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக இதை ஊற வச்சு ஒரு 5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அடுத்ததாக நம்ம வந்துட்டு இட்லி அரிசி அண்டு வெள்ளை உளுந்து வந்து தனியாக ஊற வைக்க போகிறோம். இது கூட சேர்க்கறதுக்காக தனியாக ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவு மட்டை அரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் மட்டை அரிசி இல்லை அப்படின்னா 2 டம்ளர் அளவு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூடவே நான் 4 டம்ளர் அளவு இட்லி அரிசியும் இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 1 டம்ளர் அளவு வெள்ளை உளுந்து அதையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு தண்ணி சேர்த்து இதையும் நம்ம ஊற விட்டுறலாம். இது அரிசிலாம் சீக்கிரம் ஊறிடும் அப்படின்றதுக்காக நம்ம இதை கொஞ்சம் லேட்டராக தான் ஊற போடுறோம். அந்த கருப்பு கவுனி அதெல்லாம் வந்துட்டு நம்ம ஆரம்பத்துலேயே ஸ்டார்டிங்லேயே நம்ம ஊற போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளை அரிசி வெள்ளை உளுந்து ஊற போட்டு 5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அந்த கருப்பு கவுனி, கம்பு, கேழ்வரகு அதையெல்லாம் ஊற போட்டு ஒரு 8 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கான டைம். ஸோ வந்துட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை மட்டும் தனியாக நம்ம ஒரு பவுலில் எல்லாத்தையுமே தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போது கிரைண்டரில் கம்பு, கவுனி அரிசி, கருப்பு உளுந்து, கேழ்வரகு மிக்சரை நம்ம அந்த கிரைண்டரில் சேர்த்தாச்சு. அதுக்கடுத்ததாக அரிசி அண்ட் வெள்ளை உளுந்து மிக்ஸையும் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அதையும் கிரைண்டரில் சேர்த்துட்டோம். இது கூடவே இப்போ 3லேருந்து 4 கப் தண்ணி சேர்த்துட்டு கிரைண்டரை ஓட விட்டுடலாம். நல்லா அரையட்டும். நம்ம அரையிறப்போ இடையில இடையில தண்ணி தேவை அப்படின்னா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடாம கொஞ்சம் நெரு நெருன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும். இப்போ கிரைண்டரில் மாவு சேர்த்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு கரெக்டாக. பாருங்கள், மாவு நல்லா அரைஞ்சு லைட்டாக இந்த மாதிரி நெரு நெருன்னு இருக்குது. இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் இட்லிக்கு நல்லா வரும். மாவு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா தோசைக்கு நல்லாயிருக்கும், பட் இட்லிக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த சமயத்தில் நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து இதை ஸ்ப்ளிட் பண்ணி 2 பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒன்றை வந்து ஓவர் நைட் வெளியில் வச்சு நல்லா புளிக்க வச்சு அடுத்த நாள் இட்லி செய்ய போகிறோம். இன்னொரு பாத்திரத்தில் எடுத்ததை வந்துட்டு நம்ம கீழே உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அது புளிச்சதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இல்லைன்னா ரொம்ப புளிச்சிரும். நம்ம இட்லி தோசை ஊற்றுறப்போ ரொம்ப புளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கீழே வச்சு லைட்டாக புளிச்சதுக்கப்புறமா அதை தூக்கி நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். தேவையானப்போ எடுத்து வெளியே வச்சுட்டு ஐஸ் போனதுக்கப்புறமா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம புளிக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னாலும் அடுத்த வாட்டி நம்ம எடுத்து இட்லி ஊற்றணும் அப்படின்னா அது வந்து புசு புசுன்னு வராது. அதனால் புளிக்க வச்சு நம்ம ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போ வந்து அடுத்த நாள் ஓவர் நைட் நம்ம வெளியில் வச்சுருந்ததை பார்த்து காலையில் எடுத்து பார்த்தப்போ நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. என்னால் பொங்கி வந்த கிளிப்பை வந்துட்டு எடுக்க முடியல, நான் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த பொங்கி வந்த மாவில் வந்துட்டு சோடா, குக்கிங் சோடா, அப்புறம் வந்துட்டு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அது நல்லா அந்த மாதிரி உள்ளே அமுங்கிருச்சு. அதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லி தட்டில் மேலே துணியை போட்டுட்டு அப்படியே அந்த குழியிலெல்லாம் நம்ம தண்ணியை தொட்டு லேசாக மேலே டேப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது ஒட்டாமல் வரும். ஸோ அதனால் தொட்டு டேப் பண்ணிக்காச்சு. பண்ணிவிட்டு அந்த மாவெல்லாம் எடுத்து நம்ம 4 குழியிலையுமே நல்லா ஊற்றிட்டு ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மலை மலைன்னு கொதிக்க விட்டுருக்கோம். அதை வந்து சிம்மரில் வச்சுட்டு நம்ம அந்த இட்லி மாவு ஊற்றின தட்டை வந்து உள்ளே வச்சு மூடி போட்டு மூடி சிம்லையும் இல்லாமல் ஹை ஃப்ளேம்லையும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இட்லி சூப்பராக புசு புசுன்னு உப்பி வந்துருந்துச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன் கண்டிப்பாக எல்லாருக்குமே.
அந்த சூடான இட்லியில் நம்ம அப்படியே தண்ணியை தெளித்து விட்டு அதை அப்படியே எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சாச்சு. இதே மாதிரி எத்தனை இட்லி வேணுமோ நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.